நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் முறைகளை பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த post man, G D S posting, so இந்த போஸ்ட் கார்டு, இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாத்துக்குமே தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த போஸ்டிங்க்கு யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், அதுக்கான தகுதிகள் என்னென்ன, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க, அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்ன, இதோட ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோல நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றது அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுல எந்தெந்த டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்க்க போறோம். இனிமே நம்மளுடைய டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த Official Website போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய Official Notification தான் திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி ஐம்பது பேங்கிங் அவுட்லெட்ஸ் வந்து இருக்குதுன்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா three lakhs postman and G D S posting வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. So last date, final submission, application fees payment details எல்லாமே இதுலயே வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜிடிஎஸ் எங்கேஜ்டு வித் டிபார்ட்மெண்ட் போஸ்டுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இதுல வந்து ஒவ்வொரு வந்து ஸ்டேட் வாரியாக அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுல ஆந்திர பிரதேஷ்க்கு வந்து எட்டு காலி பணியிடங்களும், அசாமுக்கு வந்து பன்னெண்டு காலி பணியிடங்களும், பீகாருக்கு வந்து பதினேழு காலி பணிகளும், சண்டிகருக்கு வந்து ஒன்பது காலி பணிகளும், குஜராத்துக்கு வந்து ஒன்னு இருபத்தி ஒன்பது டோட்டலா முப்பத்தி முப்பது காலி பணிகளும், ஹரியானாவுக்கு வந்து பதினோரு காலி பணிகளும், ஹிமாச்சல பிரதேஷ்க்கு வந்து நான்கு காலி பணிகளும், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து மூன்று காலி பணிகளும், ஜார்க்கண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு காலி பணிகளும், கர்நாடகாவுக்கு வந்து பத்தொன்பது காலி பணியிடங்களும், கேரளா லொகேஷனுக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும், மத்திய பிரதேஷ்க்கு வந்து இருபத்தி ஒன்பது காலி பணிகளும், மகாராஷ்டிராவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக கோவா அண்ட் மகாராஷ்டிரா சேர்த்து முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களும், நார்த் ஈஸ்ட் பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா இதெல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு நாலு ரெண்டு எட்டு மூணு கொடுத்திருக்காங்க. ஒரிசாக்கு வந்து பதினோரு காலி பணியிடங்களும், பஞ்சாப்க்கு வந்து பதினைந்து காலி பணியிடங்களும், ராஜஸ்தான் ஸ்டேட்டுக்கு வந்து பத்து காலி பணியிடங்களும், தமிழ்நாடுக்கு வந்து பதினேழு காலி பணியிடங்களும், தெலுங்கானாவுக்கு வந்து ஒன்பது காலி பணியிடங்களும், உத்தரப்பிரதேசுக்கு நாற்பது காலி பணியிடங்களும், உத்தரகாண்டுக்கு வந்து பதினோரு காலி பணியிடங்களும், வெஸ்ட் பெங்கால்ல வந்து சிக்கிம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் ஒட்டுமொத்தமாக பதிமூணு காலி பணியிடங்கள். சோ டோட்டலா முன்னூத்தி நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் என்ன job ப்ரொஃபைல் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து இருபது வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் என்ன மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. Purely purely permanent government job, post ஆபீஸ்ல இருந்து தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த லீவ் பாலிசியா இருக்கட்டும், கோட் ஆஃப் கண்டக்ட் டீடைல்ஸா இருக்கட்டும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸா இருக்கட்டும், கேண்டிடேட் டீடைல்ஸா இருக்கட்டும், ஜெனரல் இன்ஃபர்மேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதோ கொரிஸ் இருக்குது அப்படின்னா Joseph jobs dot at I B P online dot in இந்த வெப் மெயில் ஐடிக்கு உங்களோட கொரிஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம மேல வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டோட டோட்டல் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து சொன்னோம். அந்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு காலி பணியில ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பேங்கிங் அவுட்லெட் செட்ல இருக்கதா வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க போறது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கு வந்து எவ்வளவு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கடலூர், கரூர், திருச்சி, திருவாரூர், உத்தரபாளையம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மானாமதுரை, தாலாக்குளம், தேனி, சேரிங் கிராஸ், சேலம், திருவண்ணாமலை, Kumbakonam, Thanjavur, Chidambaram. So இந்த லொகேஷனுக்குலாம் தமிழ்நாட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வரைக்கும் இருக்குது. நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா Official Website. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் டீடைல்ஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரிண்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பதிமூணு பதினொன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளிக்கர் இது வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். இதுல basic information, photo, signature details, preview, upload, payment details. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான லிங்க், Official Website link, இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த போஸ்டிங் தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்கே வந்து வீடியோக்கு லெஃப்ட் சைட் கார்னர் மேலே வந்து உங்களுக்கு இது சஜஸ்ட் வரும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உடனே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, டிஎன்எஸ்டிசி, டிஎன்இபி இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எத்தனையுமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.